Tamil Nadu முழுவதும் மூன்று லட்சத்துக்கும் மேற்பட்டோர் ஆட்டோ தொழிலை நடத்தி கொண்டு வருகிறார்கள். ஆட்டோ தொழில் என்பது கடந்த பல ஆண்டுகளாக பெட்ரோல், டீசல் விலை உயர்வு, கேஸ் விலை உயர்வு, இன்சூரன்ஸ் கட்டண உயர்வு, எஃப்சி கட்டண உயர்வு என்று எல்லா கட்டணமும் உயர்ந்த நிலையில் ஆட்டோவுக்கான மீட்டர் கட்டணம் என்பது உயர்த்தப்படவில்லை. கடைசியாக ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு தமிழக அரசால் ஆட்டோ கட்டணம் என்பது தீர்மானிக்கப்பட்டது. இந்த பன்னிரெண்டு ஆண்டு காலத்தில் எல்லா விலை உயர்வும் ஏற்ற நிலையில மீட்டர் கட்டணத்தை சீரமைக்க வேண்டும் என்று சிஐடி சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். குறிப்பாக ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு பிறகு ஏற்பட்டிருக்கிற விலைவாசி உயர்ற்றம் மற்ற இவற்றெல்லாம் கணக்கில் கொண்டு ஆட்டோ மீட்டர் கட்டணத்தை திருத்தி அமைப்பதோடு அதோடு சேர்ந்து இலவசமான ஒரு செயலியையும் தமிழக அரசாங்கம் ஏற்படுத்த வேண்டும். கேரளா போன்ற மாநிலங்களில் இது போன்ற ஆப்புகள் உருவாக்கப்பட்ட நிலையில தமிழ்நாட்டிலும் ஆட்டோ மீட்டர் கட்டணத்தை தீர்மானிக்க வேண்டும். அதே நேரத்தில் மாவட்டங்களுக்கு தகுந்த மாதிரி நிலைமைகள் மாற இருக்கிற காரணத்தினால் மாவட்டத்திற்கு ஏற்றாற் போலையும் மீட்டர் கட்டணத்தை தீர்மானிக்க வேண்டும், செயலியை உருவாக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இது ஏதோ ஆட்டோ தொழில் இருக்கிற மூணு லட்சம் தொழிலாளர்கள் மட்டுமல்ல, அதனுடைய துணை தொழிலாக டிங்கர், பெயிண்டிங் இப்படி பல தீர்வு சேர்த்தால் பத்து லட்சத்திற்கு மேற்பட்டவர்கள் இந்த கட்டண உயர்வால் பாதிக்க பலனடைவார்கள். அதே போன்று ஆட்டோவில் பயணிக்கக்கூடிய நுகர்வோர்களும் மிகப்பெரிய அளவுக்கு பயன்பெறுவார்கள். சரியான கட்டணத்தை அவர்கள் கொடுக்க முடியும் என்ற அடிப்படையில் போர்க்கால அடிப்படையில் உடனடியாக தமிழக அரசாங்கம் ஆட்டோ மீட்டர் கட்டணத்தை சீர்திருத்தி அமைத்து ஆட்டோ செயலை உருவாக்க வேண்டும் என்று தமிழ் மாநில பதினாறாவது மாநாடு கேட்டுக்கொள்கிறது.